இஸ்லாமிய கேள்வி பதில். ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களுக்கு தூதராக அனுப்பப்பட்ட நபி யார்?
யூனுஸ் நபி அவர்கள்.
அம்பெய்துவதில் தேர்ச்சி பெற்ற நபி யார்?
இஸ்மாயில் நபி அவர்கள்.
இஸ்ராயீல் மக்களுக்கு தூதராக அனுப்பப்பட்ட நபி யார்?
ஈசா நபி அவர்கள்.
முதன் முதலில் படைக்கப்பட்ட நபி யார்?
ஆதம் நபி அவர்கள்.
அல்லாஹு கட்டளையிட்டு ஆதம் நபிக்கு பணி பணிய மறுத்தவன் யார்?
இப்லீஸ்.
காற்று, ஜின் மற்றும் சைத்தான் வசப்படுத்தி கொடுத்தது எந்த நபிக்கு?
சுலைமான் நபிக்கு.
சுலைமான் நபியின் மரணத்தை காட்டிக் கொடுத்த உயிரினம் எது?
கரையான்.
அல்லாஹ் மூசா நபி அவர்களுக்கு உதவியாக அனுப்பிய நபி யார்?
ஆரூன் நபி அவர்கள்.
அதிகமான மனவேதனைகளுக்கு ஆளாக்கப்பட்ட நபி யார்?
மூசா நபி அவர்கள்.
ஒரே காலத்தில் ஒரே ஊருக்கு மூன்று நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள். அவர்கள் யார் யார்?
ஜக்கரியா நபி அவர்கள், யஹியா நபி அவர்கள், ஈசா நபி அவர்கள்.
Like, share, subscribe.
Like, share, subscribe.